தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
தமிழ்நாட்டில் வடிவமைத்து உருவாக்கப்பட்ட மஹிந்திரா மின்சார எஸ்.யூ.வி. கார்களின் சோதனை ஓட்டத்தை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். இதுகுறித்து செய்தியாளர் நவ்ஷாத்திடம் கேட்கலாம். தமிழ்நாட்டில் வடிவமைத்து உருவாக்கப்பட்ட மஹிந்திரா மின்சார எஸ்.யூ.வி. கார்களின் சோதனை ஓட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்துள்ளார். தமிழ்நாட்டில் வடிவமைத்து உருவாக்கப்பட்ட மஹிந்திரா மின்சார எஸ்.யூ.வி. கார்களின் சோதனை ஓட்டத்தை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். இது குறித்த விவரங்களை செய்தியாளர் நவ்ஷாத் வழங்க கேட்கலாம். நவ்ஷாத், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. ஒரு முறை சார்ஜ் செய்தால் 500 கிலோமீட்டர் தூரம் செல்லும் மகேந்திரா நிறுவனத்தின் புதிய கார்கள் இரு வகை மின்சார கார்களின் சோதனை ஓட்டத்தையும் கொடியசைத்து தமிழக முதலமைச்சரை திறந்து வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் தொடங்கி வைத்தார். அந்த காரில் கூட அமர்ந்து அவர் பயணித்தார். அப்போது தொழில்துறை அமைச்சரிடம் இது தொடர்பாக கேட்டு அறிந்தார் என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட ஓட்டுநரின் கருவிழியை கண்காணித்து சாலையை விட்டு கார்கள் வெளியில் செல்லாத வகையில் தானாகவே இயங்க தொடங்கும் ஸ்டெரிங் சாலையின் குறுக்கே மாடுகள் என்றால் தாமாகவே வேகம் குறைந்து நின்றுவிடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஓட்டுநர் இருக்கையை விட்டு இறங்கிவிட்டால் தாமாகவே இடம் கண்டறிந்து நகர்ந்து சென்று பார்க்கிங் செய்து கொள்ளும் நவீன வசதிகள் வெள்ள நீரில் சிக்கினாலும் கூட பேட்டரிக்கு பாதிப்பில்லாத வகையில் இந்த கார் வடிவமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தமிழ்நாட்டில் வடிவமைத்து உருவாக்கப்பட்ட மகேந்திரா நிறுவனத்தின் மின்சார கார்களான XEV9 மற்றும் BE6 கார்களின் வாடிக்கையாளர்கள் சோதனை ஓட்டத்தை சென்னை தலைமைச் செயலகம் முதல் தொடங்கி வைத்தார். மேலும் மிக முக்கியமாக சொன்னால் இது தொடர்பாக மகேந்திரா கார் தலைவர் மகேந்திரன் தெரிவிக்கும் போது நாளை முதல் இந்த இரண்டு மின்சார கார்களின் சோதனை ஓட்டம் தொடங்கும் எனவும், ஏற்கனவே இந்த கார்களை அறிமுகம் செய்துவிட்டோம், இன்று முதல்வர் இவற்றை பார்க்க வேண்டும் என்று விருப்பப்பட்டதால் இங்கு எடுத்து வரப்பட்டன தெரிவித்தார். மேலும் இரண்டு கார்களுமே முழுவதுமே மின்சார கார்களாக உள்ளன. கார்களின் பேட்டரி 20 நிமிடத்தில் 80% வரை சார்ஜ் ஆகிவிடும் எனவும், முழு அளவில் சார்ஜ் ஆனவுடன் 500 கிலோமீட்டர் தூரம் வரை செல்லும் என தெரிவித்திருக்கிறார். மேலும் குறைந்த நேரத்தில் சார்ஜ் ஆவது, அதிக தூரம் செல்வது இரண்டும் தான் இந்த கார்களின் சிறப்பம்சம் எனவும், இந்த கார்களை விர்ச்சுவல் ஆட்டோ பார்க் எனும் வசதிகள் உள்ளதெனவும், காரை விட்டு இறங்கி வெளியில் சென்று விஏபி மோடை அழுத்தினால் கார் தானியங்கி முறையில் முன்னோக்கி பின்னோக்கி நகர்ந்து அதுவே பார்க்கிங் ஆகிக் கொள்ளும். ஒருவேளை பார்க்கிங் ஆவதை தடுக்கும் வகையில் ஏதேனும் பொருட்கள் இருந்தால் அது குறித்து சத்தம் எழுப்பி எச்சரிக்கை செய்து விடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த காரில் 12 அல்ட்ராசோனிக் சென்சார்கள், 6 கேமரா, 5 ரேடார்கள் உள்ளனவும் வாகனத்தை ஓட்டி செல்லும் ஓட்டுநரின் கருவிழியை கவனிக்கும் வகையில் கேமராக்கள் உள்ளன. ஓட்டுநர் நேராக சாலையை பார்க்காமல் வேறு எங்கு பார்த்தாலும் எச்சரிக்கையை செய்வதுடன் ஸ்டேரிங் தானாகவே அசைந்து திரும்பியும் சரியான பாதையில் கார் செல்வதை உறுதி செய்யும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டுமே 5 ஸ்டார் ரேட்டிங் பெற்ற கார். இது நேவிகேஷன் முறையில் எந்த சாலையில் செல்ல வேண்டுமோ அந்த சாலையில் ஆர்வம் காண்பிக்கும் வகையில் அமைந்துள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் போக்குவரத்து நெரிசலில் 30, 20, 50 என ஸ்பீட் லிமிட்டை அதுவே பரிந்துரைக்கும். காருக்குள் 3 திரைகள், 16 ஸ்பீக்கர் அமைக்கப்பட்டுள்ளனவும் இந்த வெளியில் உள்ள ஆடி பென்ஸ் கார்களில் கூட இந்த அளவுக்கு ஆடியோ சிஸ்டம் கிடையாது என இந்த காரினுடைய மிக முக்கியமாக சிறப்பம்சத்தை குறித்து வேலுசாமி தெரிவித்த மிக முக்கிய ஒன்றாக பார்க்கலாம். இந்த போதிலும் கூட இந்த காரை முதலமைச்சர் தொடங்கி வைத்திருப்பது மிக முக்கிய செய்தியாக இருக்கிறது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.